இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியானம் எபேசியர் நான்கு இருபத்தி நான்கு. தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஜீரோ இரண்டு ஆறு ஒன்பது மூன்று வைகை எக்ஸ்பிரஸ் இன்னும் சற்று நேரத்தில் முதலாம் பிளாட்ஃபார்ம் வந்து சேரும். காலை நேரம் அந்த ரயில்வே ஸ்டேஷன் மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. வைகை எக்ஸ்பிரஸ் முதலாம் பிளாட்ஃபார்ம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. சிறுவன் ஒருவன் தன்னுடைய மாம்பழ கூடையை தலையில் வைத்துக்கொண்டு மாம்பழம் மாம்பழம் என்று கூவிக்கொண்டே தன் மாம்பழ வியாபாரத்தை தொடங்கினான். வைகை எக்ஸ்பிரஸ் முதலாம் பிளாட்ஃபார்மில் வந்து நின்றது. மடை திறந்த வெள்ளம் போல் மக்கள் கூட்டம் கூட்டமாக ரயிலை விட்டு வெளியேறினர். அக்கூட்டத்தின் நடுவில் சிறுவன் தன்னுடைய வியாபாரத்தை ஐயா மாம்பழம் வாங்குங்க, அம்மா மாம்பழம் வாங்குங்க என்று கூவிக்கொண்டே கூட்டத்திற்குள் சென்றான். மக்கள் அவசரம் அவசரமாக வெளியேறிக் கொண்டிருந்த நேரம் எதிர்பாராவிதமாக ஒரு மனிதனின் கை சிறுவன் வைத்திருந்த கூடையின் மேல் பட்டு மாம்பழ கூடை தரையில் விழுந்தது. அனைத்து மாம்பழங்களும் கீழே சிதறின. சில மாம்பழங்கள் பிளாட்ஃபார்மில் விழுந்து உருண்டன. சில மாம்பழங்கள் ட்ரெயினின் அடியில் சென்றன. சிலர் அதையும் மிதித்து சென்றனர். சிறுவன் வயிற்று பிழைப்புக்காக செய்கின்ற வியாபாரம் அழுகையாக வந்தது. என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றான். அந்நேரம் வெள்ளை வேட்டி சட்டை அணிந்த மனிதன் ஒருவர் சிறுவனின் மாம்பழ கூடையை எடுத்து ஒவ்வொரு மாம்பழமாக பொறுக்கி அதில் வைத்தார். பல மாம்பழங்கள் அழிந்து போயின. பின்பு கூடையை தூக்கி சிறுவனின் தலைமேல் வைத்து நூறு ரூபாயையும் கொடுத்து கவலைப்படாதே தம்பி என்று ஆறுதலாக கூறினார். அப்பொழுது அந்த சிறுவன் அவரை பார்த்து கேள்வி ஒன்றை கேட்டான். ஐயா, நீங்க ஒரு கிறிஸ்தவரா என்று கேட்டான். அதற்கவர், ஆம் தம்பி, நான் ஒரு கிறிஸ்தவன் என்றார். அன்பர்களே, அச்சிறுவன் அப்பெரியவரில் இயேசு கிறிஸ்துவை கண்டான். இன்று நம் பேச்சில், செயலில், வாழ்வில் இயேசுவை காண முடிகிறதா? அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் உம்மை காண்பிக்கிறவர்களாய் வாழ அருள்தாரும். ஆமேன்.